2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 2 3, 2, 3, 4 வசனங்களை வாசிக்கலாம். 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம்,
நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக.
நன்றாய் கவனிங்க, இங்க போட்டாச்சு இல்லையா, கவனிங்க. நான் உங்களை இதெல்லாம் வந்து ஓமை, நல்லா கவனித்து கொள்ளுங்க, இதெல்லாம் ஓமையாய் காணும். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும், நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் உங்களை கற்புள்ள கன்னியாக Christ என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடினால். அப்ப இங்க கற்புள்ள கன்னி அப்படின்றதெல்லாம் பாத்தீங்கன்னா ஓமை. Christ ன்றது ஓமை கிடையாது. Christ ன்றது பாத்தீங்கன்னா அது முக்கியமான காரியத்தை குறிக்கிறார், யார் என்பதை குறிக்கிறது. என்னும் ஒரே புருஷன் அப்படின்றது ஓமையாய், அந்த கன்னின்றது ஒரே புருஷன்றதெல்லாம் பாத்தீங்கன்னா ஓமையாய் கொண்டாங்க. இங்க சொல்றாரு பவுலு, நான் உங்களை கற்புள்ள அப்படின்னா என்ன அர்த்தம்? சபையோ அல்லது ஆத்துமா அப்படின்னு எடுத்துக்கோங்க. தனியா உங்க ஆத்துமா எடுத்துக்கோங்க. உங்களுடைய ஆத்துமாவை கற்புள்ள கன்னியாக ஒரே புருஷனுக்கு, அதாவது Christ என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடினால் உங்களுக்காக தேவ வைராக்கியம் கொண்டிருக்கிறேன். ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல ஆதியிலே நடந்ததான ஒரு காரியத்தை குறித்து என்ன பண்றார் அவர் இந்த இடத்துல பேசுகிறார். சர்ப்பமானது பாத்தீங்கன்னா என்ன பண்ணுச்சான், ஆதியிலே ஏவாளை அது ஏமாற்றினது அல்லது வஞ்சித்தது. அதை போல உங்கள் மனதும் Christ வை பற்றிய உண்மையினின்று விலகும்படி கெடுக்கப்படும் என்று பயந்திருக்கிறேன். கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன். எது கெடுக்கப்படுமா? எது? நல்லா கவனிக்கணும். மனது வந்து கெடுக்கப்படுமா? எதை குறித்து? Christ வை பற்றின உண்மையினின்று உங்கள் மனது கெடுக்கப்படும் என்று சொன்னால் அந்த ஆத்மா ஒரு கற்புள்ள கன்னியாக வரப்போகிறதான அந்த மணவாளனுக்கு முன்பாக நிற்க முடியாது. அப்ப ஏன் என்று சொன்னால் அது எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதே வேற ஒரு Christ வை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். வரப்போகிறவரோ இங்க சொல்லப்படுகிறவர் என்ன பண்ணுவார்? இறங்கி வந்து நிற்பார். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சிருஷ்டிகர் தான் நாயகனா என்ன பண்ண முடியும், இருக்க முடியும் என்று சொல்லி நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களை யார் சிருஷ்டித்தாரோ, உங்க ஆத்மாவை யாரு சிருஷ்டித்தாரோ அவர் தான் உங்களுக்கு நாயகனாய் வந்து உங்களை இதெல்லாம் ஊமை. சிருஷ்டிகர் என்று சொல்றது ஊமை, பிதா என்று சொல்லுகிறது ஊமை, குமாரன் என்று சொல்லப்படுகிற வார்த்தை ஓமை சொல்லியிருக்கேன், மணவாளன் என்று சொல்லப்படுகிறதும் ஓமை. இது எதை குறிக்கிறது? நீ புரிந்து கொள்வதற்காக ஆண்டவர் சொல்றாரு. உன்னை அவர் வந்து பாத்தீங்கன்னா கல்யாண விருந்துக்கு அழைக்கிறார். ஓமை என்ன அப்படின்னா உன்னை அவரோடு கூட சேர்த்துக் கொள்ள போகிறார் என்று சொல்லி அர்த்தமாய் காணப்படுது. அப்ப உன்னை வந்து கல்யாணம் பண்ணிக்க வர்றாரு அப்படின்னு சொல்லி அர்த்தம் அல்லாது, அது என்ன அப்படின்னு சொன்னா உன்னுடைய ஆத்துமா என்ன பண்ணணும், அவரை மாத்திரமே நம்பி என்ன பண்ணணும், வர வேண்டும். அவரை மாத்திரமே நம்பி இருந்தாதான் அதுக்குள்ள பிரவேசிக்க முடியும் என்று சொல்லுகிறதான வார்த்தையாக. அப்ப உங்கள் மனது எதுலதான் அஃபெக்ட் ஆகும், எதை குறித்த சத்தியத்துல தான் அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொன்னா, Christ வை பற்றிய உண்மை நின்று விலகுமோ என்று, கெடுக்கப்படுமோ என்று சொல்லி, கற்பிழந்துருமோ என்று சொல்லி நான் பயந்து இருக்கிறேன் என்று சொல்லி ஆத்மாவை குறித்து யார் பேசுறார்? ஒரு அப்போஸ்தலன் பேசுகிறார். எப்படின்றதான் அடுத்த கேள்விக்கு அவரே விளக்கம் சொல்றார். எப்படி எனில், உங்களிடத்தில் வருகிறவன் நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசுவை பிரசங்கித்தானானால், அல்லது நீங்கள் பெற்றிராத வேறொரு ஆவியையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத வேறொரு சுவிசேஷத்தையும் பெற்றிருந்தீர்களானால் நன்றாய் சகித்திருப்பீர்கள். நீங்க இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது ஒருவேளை யோசிக்கலாம், இது வரப்போகிற ஒரு காரியத்தை குறித்து பேசுகிறதோ அல்லது தீர்க்க தரிசனமாய் நான் வரப்போகிறதை குறித்து பேசுகிறது என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருந்தால் நீங்க ஏமாந்து போயிடுவீங்க. இது எதை குறித்து பேசுகிறது என்று சொன்னால், இவர் எழுதும் போது பாத்தீங்கன்னா எழுதுறாரு, நாங்க அப்போஸ்தலர்களாகிய நாங்கள் உங்களிடத்திலே ஒரு சத்தியத்தை கொண்டு வந்தோம், இந்த இயேசு யார் என்று சொல்லி நாங்கள் பிரசங்கித்தோம், இதை சுவிசேஷமாய் உங்களுக்கு அறிவித்தோம், அவர் மூலமாய் நீங்கள் ஒரு ஆவியை பெற்றீர்கள் அல்லவா? ஆனால் வேறொரு சுவிசேஷத்தை கொண்டு வருவார்கள், வேறொரு இயேசுவை கொண்டு வருவார்கள், வேறொரு ஆவியை நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிறது நிமித்தமா நீங்க இந்த இயேசுவை குறித்து வேற மாதிரியாக நினைத்து கொண்டிருப்பீர்கள் என்று சொல்லி அவர் அந்த நாளிலே எச்சரிப்பான சொன்னதான ஒரு காரியம். ஹல்லேலூயா. நன்றாய் கவனிங்க. Christ வை குறித்ததான உண்மையிலிருந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னாதான் விசுவாசிகள் அவர்கள் மாறி போயிருப்பார்கள். அதனால இப்ப வரப்போகிறதோ, வரப்போகிற நாட்கள்ல வரப்போகிறதோ அல்ல, இது பல வருஷங்களாக நூற்றாண்டுகளாக எப்ப முதல் நூற்றாண்டுல இருந்தே காணப்படுகிற ஒரு காரியம். அப்ப எதுதான் பிரச்சனைங்க? அல்ல கவனி, எதுதான் பிரச்சனை? Christ வை குறித்து தான் பாத்தீங்கன்னா பிரச்சனை. அப்ப சுவிசேஷம்னா என்ன? வேறொரு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டதா அப்படின்னு சொன்னா வேறொரு சுவிசேஷம் உள்ள வந்தது. ஏன் என்று சொன்னா சுவிசேஷம் நம்மளை ரட்சிக்கிற காரியம், தேவன் நம்மளை ரட்சிக்கிறவர். அப்ப தேவன் யார் என்கிறதான அறிவை அவன் மயக்கி விட்டான் சொன்னா, அல்லது தவறாய் சொல்லி கொடுத்துட்டான்னா, அல்லது சுவிசேஷத்தை தவறாக அறிவித்து விட்டா சொன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, பேஸ்ல டச் பண்ணியாச்சு, மனுஷன் பரலோக ராஜ்யத்துக்குள்ள போக போறதும் கிடையாது, அவன் வந்து தேவனாகிய கர்த்தரை ஆராதிக்க போகிறதும் கிடையாது. அப்ப இதுதான் அவனுக்கு பெரிய காரியம். எவனுக்கு? பிசாசுக்கு பெரிய காரியம். அதை குறித்து பவுல் பேசுகிறார். உங்களுடைய மனது பாத்தீங்கன்னா அந்த கன்னித்தன்மை இழந்துவிடும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, ஒரே புருஷன் இல்லாம நீங்க என்ன பண்ணுவீங்க? புருஷன் அல்லாத வேறொன்றை என்ன பண்ணுவீங்க? புருஷனாய் வைத்துக் கொள்வீங்க. தெய்வம் அல்லாத வேறொன்றை தெய்வமாய் வைத்துக் கொள்வீங்க. Christ அல்லாத வேறொன்றை Christ வாய் வைத்துக் கொள்வீங்க. அதாவது தேவ ஆவி இல்லாத வேறொன்றை பரிசுத்த ஆவி என்று சொல்லி நீங்க சொல்லிக் கொண்டிருப்பீங்க, தேவ ஆவி என்று சொல்லிக் கொண்டிருப்பீங்க. சொல்றது மாத்திரம் பெருசு இல்ல, நன்றாய் சகித்திருப்பீங்களே அப்படின்னு சொல்ற. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க பெற்றதும் தெரியாது உங்களுக்கு, நீங்க வந்து இருக்கிறதும் தெரியாது, சத்தியம் நினைத்து கொண்டு என்ன பண்ணுவீங்க? மாயையிலே ஜீவித்துக் கொண்டிருப்பீங்க. எவ்வளவு மோசமான ஒரு காரியத்தை குறித்து பவுல் பேசுகிறார் பாருங்க. அப்ப இதை குறித்து நான் உங்களுக்கு தனி ஒரு செய்தியாய் கொடுக்க வேண்டும். ஆனாலும் கூட ஒரு தோட்டம் என்று சொல்லும் போது அது ஒரு எஜமானுக்கு அது சொந்தமா இருக்கிறதை போல நம்முடைய ஆத்மா என்பது Christ என்கிற ஒரே ஒருவருக்கு தான் பாத்தீங்கன்னா அது சொந்தமா இருக்க வேண்டுமே ஒழிய வேறொரு தெய்வத்துக்கு பின்பாக போகக்கூடாது. சரி, சுவிசேஷம்னா என்ன? ரொம்ப சிம்பிள். சுவிசேஷம்னா இயேசு Christ விசுவாசி, இயேசு Christ விசுவாசி, அதுதான் சுவிசேஷம், உண்மைதான். ஆனா எந்த இயேசு Christ? ஏன் என்று சொன்னால் வேதம் வந்து பாத்தீங்கன்னா ஒருவரை இயேசு Christ என்று சொல்லுகிறது, அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்தி Christ என்கிறதான ஒருவனை குறித்து சொல்லுது, வேறொரு இயேசு என்று சொல்லுகிறதை குறித்து பேசுகிறது, கள்ள உபதேசத்தை குறித்து பேசுகிறது. அப்ப என்னதான் சுவிசேஷம் அப்படின்னு சொன்னா நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கிறேன், இந்த இயேசு Christ தான் முக்கியம் இதுல. ஆனா இந்த இயேசு Christ எப்படி நீங்க அறிந்திருக்க வேண்டும் என்று சொன்னால், வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நமக்காக இப்படி வந்து காணப்படுது. லூக்கா 2ஆம் அதிகாரம் 10ஆம் அதிகாரம் 10வது வசனம் 11ஆம் வசனத்திலே இயேசு Christ பிறந்த பொழுது அந்த இயேசு Christ வை குறித்து இப்படி அறிவித்தது வேதம். எப்படின்னா, Christ என்னும் ரட்சகர்.
இன்று கர்த்தராகிய Christ என்னும் இரட்சகர்
நல்லா கவனிங்க, இன்று கர்த்தராகிய Christ என்னும் ரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரில் ஒரு குழந்தை பிறகுது.
உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார்.
இந்த குழந்தையை குறித்து சுவிசேஷம் அறிவிக்கப்படுது. எப்படி சொல்லுதுன்னா, கர்த்தராகிய Christ என்னும் ரட்சகர். இது வந்து எல்லா கிறிஸ்தவர்களும் விசுவாசிக்கிற ஒரு காரியம். எப்படி பிசாசு ஏமாத்துறான்றதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். இது எல்லா கிறிஸ்தவர்களும் விசுவாசிக்கிற காரியம். என்னது? கர்த்தராகிய Christ என்னும் ரட்சகர் நமக்காக உங்களுக்காக தாவீதின் ஊர்ல பிறந்திருக்கிறார் என்கிறது வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் எல்லா டினாமினேஷன்ஸும் விசுவாசிக்கிறாங்க. எக்ஸப்ட் யாரு? எக்ஸப்ட் யூதர்களை தவிர. அவர்கள் மட்டும்தான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்றாங்க, மற்றவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்றாங்க. ஆனா எல்லா கிறிஸ்தவர்களும் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு காரியம். இதுல என்ன அடங்கி இருக்கிறது அப்படின்னு சொன்னா, கர்த்தராகிய Christ என்னும் ரட்சகர். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த பிள்ளைக்கு வந்து என்ன பண்ணாங்க, இயேசுன்னு பேர் வச்சாங்க. இப்ப போயிட்டு அறிவித்ததான இவர்கள், ஏன் இதை நான் அப்படி சொல்றேன் அப்படின்னா, அந்த பவுல் சொல்றாரு, நாங்கள் பிரசங்கியாத. இப்ப என்னதான் இந்த பவுல் பிரசங்கித்தாரு அல்லது அப்போஸ்தலர் பிரசங்கித்தாங்கன்னா, இந்த குழந்தை இயேசு பிறந்தது இல்லையா, இந்த குழந்தையாகி இந்த இயேசு தான் பாத்தீங்கன்னா Christ அப்படின்னு சொல்லி பிரசங்கித்தாங்க. பாயிண்ட் 1 ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த குழந்தை தான், இந்த மனுஷன் தான் Christ அப்படின்னு சொன்னார். Christ தான் அபிஷேகிக்கப்பட்டவர், நமக்காக வந்தவர், இவர் தான் ராஜா, இவர் தான் நம்மளை ரட்சிக்கிறோம் அர்த்தம். அப்ப Christ என்று பிரசங்கித்தார். அடுத்தது முக்கியமா இன்னொரு காரியத்தை கற்றுக் கொடுத்தாங்க. என்னன்னா, இந்த Christ இயேசு தான் கர்த்தர் என்று, இந்த Christ இயேசு தான் கர்த்தர் என்று பிரசங்கித்தார்கள். அதாவது இவர் Christ மட்டும் கிடையாது, இந்த இயேசு Christ தான் கர்த்தர் அப்படி என்று சொல்லியும் பிரசங்கித்தார்கள். இது வந்து எல்லாரும் விசுவாசிக்கிறாங்க, எல்லா கிறிஸ்தவர்களும் என்ன பண்ணுவாங்க, விசுவாசிப்பார்கள். ஆனா அடுத்து முக்கியமான ஒரு காரியம் காணப்படுது. அது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த கர்த்தரே தெய்வம் என்று சொல்லி என்ன பண்ண மாட்டாங்க, விசுவாசிக்க மாட்டாங்க. இதுலதான் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை காணப்படும். அப்ப இந்த இடத்துலதான் யார் வரா உள்ளுக்குள்ளார் அப்படின்னு சொன்னா, வேறொரு இயேசு என்று சொல்லி காணப்படுகிற வேறொரு ஆவி, வேறொரு தெய்வம் என்று சொல்லுகிற காரியம் வந்து எங்க வருது அப்படின்னு சொன்னா இந்த இடத்துலதான் வருது. இயேசுவை கர்த்தர்னு சொல்லுவாங்களா? சொல்லுவாங்க. ஆனா கர்த்தரே தெய்வம் அப்படின்னு சொல்றதுல வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை உண்டாகும்.
நான் போன ஸ்லைட்ல ஒரு காரியத்தை போட்டேன், கர்த்தரே மகா தேவன் அப்படி ஒரு வசனம் இல்ல. கர்த்தரே மகா தேவனும் எல்லா தேவனுக்கும் பாத்தீங்கன்னா மகாராஜனுமாய் அவர் காணப்படுற கர்த்தர் தான் இருக்க முடியும். அடுத்தது சங்கீதம் 100ல 2-3 காணப்படுது, கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள். நீ தெரிந்து கொள்ளணும், நீ தெரிந்து கொள்ளணும். என்ன தெரிந்து கொள்ளணுமா? உனக்கு சுவிசேஷமா அறிவிக்கப்பட்ட அந்த கர்த்தர் தான் தெய்வம் என்று சொல்லி நீ தெரிந்து கொள்ளணும். அப்ப இயேசு வந்து மனுஷன், சிம்பிள் எடுத்துக்கலாம். இயேசு வந்து மனுஷன் தான், இயேசு தீர்க்கதரிசி தான், இயேசு ஒரு அப்போஸ்தலராய் காணப்படுறார், இயேசு ஒரு மேய்ப்பராய் காணப்படுகிறார், இயேசு ஒரு ராஜாவாய் காணப்படுறார், இயேசு மேசியா, எல்லாம் உண்மைதான். யார் இல்லைன்னு சொன்னா இயேசு கர்த்தரா? ஆமா. ஆனா இயேசுவும் கர்த்தர் அப்படின்னும் போதுதான் என்ன வருது? இன்னொரு இயேசுவை அவர்கள் அறிமுகப்படுத்த. எந்த இயேசுவை? இங்க வேதத்துல சொல்லப்படுகிற இந்த இயேசுவை வேற ஒரு இயேசு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப உண்மையான இயேசு யாருன்னா கர்த்தரே தேவன். யாரு கர்த்தர்னு அறிவிக்கப்பட்டதோ அவர் மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? மகா தேவனா இருக்க முடியுமே ஒழிய இன்னொரு தேவன் என்ன பண்ண முடியாது, இருக்கும். அப்ப யாரு நம்மளை சிருஷ்டித்த இந்த தோட்டத்துக்கு சொந்தக்காரர் தான் என்ன பண்ணணும்? அந்த தோட்டத்தை மீட்கும்படியாய் இறங்கி வந்தாக வேண்டும். ஹல்லேலூயா. தோட்டத்தை சொந்தமாக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த சிருஷ்டித்ததான, அந்த தோட்டத்தை சிருஷ்டித்ததான அவர்தான் இறங்கி வர வேண்டுமே ஒழிய வேற ஒருத்தர் இறங்க முடியாது. அப்ப முக்கியமான ஒரு பார்ட் என்னன்னா, பெற்றிருந்தாலும் சகித்திருப்பாங்களே அப்படின்னு சொல்லி, இதுதான் வந்து மோசமான ஒரு காரியம். அநேகருக்கு பார்த்தீங்கன்னா சத்தியம் இந்த நாள்ல தெரியும், தெரியாமலாம் கிடையாது. என்ன, அநேகருக்கு தெரியும், அநேக கிறிஸ்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சத்தியம் தெரியும். ஆனா வெளியில சொல்ல என்ன பண்ண மாட்டாங்க. நமக்கு மாத்திரம் தெரியுது இல்ல, அவ்வளவுதான், இதுல ஒண்ணும் சந்தேகம் கிடையாது, தேவன் ஒருவர் தானே, அதுல சந்தேகம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா Christ வை குறித்த காரியங்களை பேச தொடங்கும் பொழுது, Christ வை குறித்த காரியங்களை கேள்விகளை நீங்க எழுப்பும் பொழுது பாத்தீங்கன்னா இவருடைய விசுவாசம் எங்க இருக்குது, எந்த ஒரு Christ வின் மேல இவருடைய விசுவாசம் காணப்படுது என்று சொல்லி என்ன பண்ண முடியும், நீங்க அறிந்து கொள்ள முடியும். ஏன் என்று சொன்னால் விசுவாசம் Christ வின் மேலதான், மெய்யான Christ வின் மேலதான் கட்டப்பட வேண்டும், மெய்யான இயேசு Christ வின் மேலதான் விசுவாசம் வைக்கப்பட வேண்டும். அப்ப எங்கதான் இடருவாங்க அப்படின்னு சொன்னா இந்த கேள்வியில, இந்த விசுவாசத்தில் தான் அவர்கள் இடருவார்கள். அதனாலதான் பவுல் சொல்றாரு, என்ன பண்ணுவான், வேறொரு சுவிசேஷத்தை நீ என்ன பண்ணாத, ஏற்றுக்கொள்ள கூடாது, வேறொரு இயேசுவை நீ ஏற்றுக்கொள்ள கூடாது, வேறொரு ஆவியை நீ என்ன பண்ணக்கூடாது, பெற்றுக்கொள்ளக்கூடாது. அப்படி பெறுவாய் என்று சொன்னால் இது வேதம் சொல்லுகிறது, நீ வந்து கற்புள்ள ஒரு கன்னிகையாக வரப்போகிறதான அந்த ஒரே புருஷனுக்கு உன்னை ஒப்பு கொடுக்க முடியாது என்று சொல்லி. அப்ப இப்படி இருந்தனா என்ன பண்ணணும், உடனே நம்ம மாற்றப்பட்டு கழுவப்பட்டு என்ன பண்ணணும், அந்த ஆத்துமா ஆயத்தப்பட வேண்டும். ஹல்லேலூயா. வருகிறதான அந்த தேவனுக்கு, நமக்காக இறங்கி வர போகிறவருக்கு, திரும்பவும் இறங்கி வர போகிறவருக்கு நம்ம ஆயத்தப்படுத்துகிறதா இது காணப்பட வேண்டும். அப்ப சகித்துட்டு எல்லாம் இருக்க முடியாது, வேற எது வேணா சகிச்சுட்டு இருக்கலாம், தேவனை குறித்த காரியங்களை சகித்துட்டு எல்லாம் இருக்க முடியாது. என்னுடைய தகப்பனை இன்னொருத்தனை என்னுடைய தகப்பன் சொன்னா என்னால சகித்து கொண்டு இருக்க முடியாது. யாராவது ஒரு ஸ்திரீட்ட அவருடைய புருஷனை விட்டு அதை வரான அவன் தான் உன் புருஷன், இல்லைன்னா உன் புருஷன் அங்க இருக்கிறானா ஏற்றுக்கொள்வாள், அவ ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்ப என்னை ரட்சித்தவர் தான் என்னுடைய தேவன். ஹல்லேலூயா.
என்னை உண்டாக்கினவர் தான் எனக்கு நாயகராக இருக்க முடியும். அவர் தான் எனக்கு சொந்தம் கொண்டாட முடியும் என்னுடைய ஆத்துமாவுக்கு ஒழிய இன்னொருவர் என்னுடைய ஆத்துமாவுக்கு சொந்தம் கொண்டாட நான் விட மாட்டேன். ஹல்லேலூயா. அப்ப பாத்தீங்கன்னா சபையும் நம்முடைய ஆத்துமாவும் கிறிஸ்தவர்களும் இந்த நாள்ல வைராக்கியமா இருக்க வேண்டிய காரியம் எது தெரியுமா? தேவனை குறித்ததான சத்தியத்துல, சுவிசேஷத்தை குறித்ததான சத்தியத்துல தான். அதனால பவுல் சொல்றான், நான் அதனால தேவ வைராக்கியம் கொண்டிருந்தேன். உங்களுடைய மனம் கலக்கமாயிடுமோ, உங்களுடைய மனம் வந்து கெட்டு போயிடுமோ, Christ வை குறித்த சத்தியத்திலிருந்து, வேற எந்த சத்தியத்திலும் கிடையாது, Christ வை குறித்த சத்தியத்திலிருந்து உங்களுடைய மனம் கெடுக்கப்படுவோம் என்று நான் தேவ வைராக்கியம் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறதான காரியம் நீங்கள் திரும்ப திரும்ப தியானித்து பார்க்க வேண்டியதான வசனமாய் காணப்படுகிறது.